Raji Beauty and health. நீ ஹெல்த் சம்மந்தப்பட்டு பார்க்கலாம். விடாத தலைவலி, இடைவிடாத தலைவலி, எப்போ பார்த்தாலும் தலைவலிக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தலைவலி பிரச்சனை உங்களுக்கு வந்து குப்பைமேனி, கீழநெல்லி இந்த ரெண்டையும் வந்து நல்லா மைய அரைச்சி தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் ரெண்டுலேயும் ரெண்டுல ஏதாவது ஒன்று கலந்து நல்லா காய்ச்சி அதை வடிகட்டி வச்சு தேய்க்கணும். தலைவலி சரியான உடனே அந்த எண்ணெயை விட்டுட்டு அதுக்கப்புறம் கீழாநெல்லி தைலம் இருக்கும் பார்த்தீங்களா, கீழாநெல்லி மட்டும் வந்து தேங்காய் எண்ணெய் கலந்து அரைச்சி தேங்காய் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு தேங்காய் எண்ணெய் காய்ச்சிட்டு அதை தொடர்ந்து நம்ம ரெகுலர் தேங்காய் எண்ணெய்க்கு பதில் நம்ம தலை தலைக்கு ரெகுலர் எப்பயுமே தேய்ச்சிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. முடிக்கும் நல்லது, பொடுகுக்கும் நல்லது, பூச்சி பூச்சிகள் தலையில் வந்து பேன் இந்த மாதிரிலாம் வராது. தலைவலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. திருநீற்று பச்சிலை நல்லா வாசமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பச்சிலையை வந்து தலையில் வந்து அப்பப்போ வந்து நம்ம தலையில் வச்சுட்டு வரலாம். தலைவலி பிரச்சனை உள்ளவங்க தலையில் வச்சுட்டு வரலாம். அந்த வாசத்தை வந்து வாசம் வந்து மூக்கில் படப்படம் வந்து தலைவலி குணமாகும். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரிலீஃப் கிடைக்கும் தலைவலிலேருந்து. தலைவலி உடனே குறை குறையும்னு நினைக்கிறவங்க குப்பைமேனி இலை வீட்டிலேருந்து வந்து அங்கேயே முளைச்சிருக்கும் பார்த்தீங்களா, உடனே பறிச்சு வந்து நல்லா இடிச்சிட்டு அந்த சாறை வந்து தலையில் அப்போ வந்து உடனே வந்து கேட்கறதுக்கு வந்து தலையில் தடவி வரலாம். மேலும் இது போன்ற நல்ல ஹெல்த் சம்மந்தமான விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Raji Beauty and health.